ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
India China இடையே அக்டோபர் இறுதிக்குள் நேரடி விமான சேவை மீண்டும் தொடங்கப்படும் என சீன வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கொரோனா பரவல் மற்றும் எல்லையில் நிலவிய மோதல் போக்கு காரணமாக இந்தியா சீனா இடையே நேரடி விமான சேவை கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் ரத்து செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே நடைபெற்ற உயர்நிலை பேச்சுவார்த்தையில் சுமூகமான முடிவு எடுக்கப்பட்டதை தொடர்ந்து நேரடி விமான சேவையை தொடர வழிவகை செய்யப்பட்டது. அந்த வகையில் நடப்பாண்டு இறுதிக்குள் இந்தியா சீனா இடையே நேரடி விமான சேவை தொடங்கும் என மத்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் இதை முன்கூட்டியே நடைமுறைப்படுத்தும் வகையில் பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாகவும் அக்டோபர் இறுதிக்குள் இரு நாடுகளுக்கும் நேரடி விமான சேவை மீண்டும் தொடங்கும் என்றும் சீன வெளியுறவு அமைச்சகம் தற்போது தெரிவித்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்குமா என உலக அளவில் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. சர்வதேச அளவில் இந்தியா, பாகிஸ்தான், இஸ்ரேல், ஈரான் உள்பட ஏழு போர்களை நிறுத்தியதற்காக தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் என ட்ரம்ப் தனது விருப்பத்தை ஏறத்தாழ பத்து முறை வெளிப்படையாகவே தெரிவித்திருந்தார். இதேபோல ட்ரம்புக்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என பாகிஸ்தானும் இஸ்ரேலும் முன்மொழிந்தன. முன்னாள் அமெரிக்க அதிபர்கள் Woodrow Wilson, Roosevelt, Jimmy Carter மற்றும் பாரக் ஒபாமா ஆகியோர் ஏற்கனவே அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற நிலையில் அந்த பட்டியலில் தானும் இணைய வேண்டும் என விருப்பம் தெரிவித்த ட்ரம்ப், ஒபாமா எதுவுமே செய்யாத போதிலும் அவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டதாக செய்தியாளர்கள் சந்திப்பில் அதிருப்தியை வெளிப்படுத்தினார். அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிப்பு வெள்ளிக்கிழமை வெளியாக உள்ள நிலையில் ட்ரம்புக்கு கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பு அமெரிக்காவில் அதிகரித்துள்ளது. அதே சமயம் நோபல் பரிசுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் ஜனவரி முப்பத்தோராம் தேதியே முடிவடைந்ததால் அம்மாதம் இருபதாம் தேதி அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்ற ட்ரம்ப் தனது பெயரை நோபல் பரிசுக்கு பதிவு செய்யவில்லை என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. பிலிப்பைன்ஸில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதால் சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டது. பிலிப்பைன்ஸின் மென்டானோ தீவில் கடலுக்கு அடியில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதால் சுமார் மூன்று மீட்டர் உயரத்துக்கு அலைகள் எழும்பின. மேலும் நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் குலுங்கி பொதுமக்கள் உடனடியாக வெளியேறி சாலையில் தஞ்சமடைந்தனர். ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஆறு அலகுகளாக நிலநடுக்கம் பதிவான நிலையில் பிலிப்பைன்ஸிலும் அதன் அண்டை நாடான இந்தோனேசியாவிலும் சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டது. மேலும் கரையோர மக்கள் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டது. பிலிப்பைன்ஸில் இரண்டு வாரத்திற்கு முன் ஏற்பட்ட நில அதிர்வில் எழுபத்தி இரண்டு பேர் உயிரிழந்த நிலையில் மீண்டும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் தாக்கியது பொதுமக்கள் மத்தியில் பீதியை ஏற்படுத்தியுள்ளது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.